அனைத்து தாப்பாவா குழுவினர் மற்றும் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பகுதி மாமல்லபுரம், என்னோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உளுந்தூர்பேட்டை, தென்னார்காடு மாவட்டமாக இருந்து இன்றைக்கி விழுப்புரம் மாவட்டமாக இருக்குது, திரும்ப இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொல்லும்பொழுது என்னுடைய தந்தையார் பெயர் திருஞானம், அம்மா பெயர் வந்து வேம்பு அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பத்தி ஏழுகளில் ஆல்மோஸ்ட் நான் எயித்து முடிச்சுட்டு பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு இருக்கும்பொழுதுங்க மாமல்லபுரத்துக்கு பள்ளிக்கூடத்தில் டூர் கூட்டின்னு வராங்க. அப்படி வரும்பொழுது மாமல்லபுரம், chennai, மருவத்தூர் இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த ஒரே ரூட்டில் இருக்க வழியெல்லாம் காட்டுறாங்க அந்த பஸ்ஸில். வீட்டில் போய் சொல்லும்பொழுது, அப்பா கிட்ட சொல்லும்பொழுது மாமல்லபுரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறேன். ஸோ அதன் காரணமாக மாமல்லபுரம் சிற்பக்கலை கல்லூரியில் என்னை கொண்டு வந்து எங்கள் அப்பா சேர்க்குறாங்க. எயித்து முடிச்ச ஒரு ஒன் வீக்கில் முடிக்க, ஐ மீன் எக்ஸாம் எழுதி ஒரு ஒன் வீக்கில் லீவ் கூட விடலைங்க. ஸோ ஃப்ரம் தேர் சிற்பக்கலை கல்லூரியில் படித்து முடிச்சுட்டு அந்த வேலை எனக்கு தற்காப்பு கலை மேலே ரொம்ப விருப்பம். தொடர்ந்து பயணப்படும் பொழுது அதில் அந்த காலகட்டங்களில் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு தான் நைன்டிஸில் பார்த்து சொல்லும்போது இது ஒரு பெரிய தற்காப்பு நம்ம நாட்டில் இருந்தால் கூட ஒரு karate கற்றுக்கிறான்டா, இவன் அந்த சண்டை கற்றுக்கிறான்டா, இவங்களுக்கு இதே வேலைடா, சம்வேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதை தாண்டி நாங்கள் பயணப்படும் போது எங்களுக்கு கிடைச்ச ஒரு நல்ல குரு, அதுக்கு ஒரு காரணங்க. என்னுடைய குருவுடைய பெயர் இன்னைக்கு இந்தியாவில் ஆரம்ப ஆல்மோஸ்ட் நம்ம tamilnadu ல இந்த ஜென்ரேஷனுக்கு போன ஜென்ரேஷன் தெரிஞ்ச ஒரு ரெண்டு நபர் நான் சொல்கிறேங்க. என்னுடைய தற்காப்பு கலை மன்சூரியா kungfu அப்படின்ற பேரில் நான் இயங்கிட்டு இருக்கேன். இன்டர்நேஷ்னல் லெவல், இந்தியா லெவலில் இருக்குது பார்த்தீங்கன்னு சொல்லும்பொழுது அதனுடைய நிறுவனர் தலைமை ஆசான் திரு சேகர் அவர்கள். அவர் தான் என்னுடைய தலைமை குருங்க. அவர் தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்க வந்து சைனாவில் போயிட்டு ஹாங்காங்கில் போய் நிறைய கற்றுட்டு வந்து இங்கே இந்தியாவில் முதல் முதல் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் முன்னாடி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி tamilnadu ல இந்தியாவில் தற்காப்பு கலை நிறுவனங்க. அதே காலகட்டம் உங்க எல்லாருமே தெரியும், சினிமா நடித்த திரு காலம் சென்ற ஐயா karate மணி அவர்கள். அவங்க நம்ம tamil karate அதுக்கு ரொம்ப ஃபெமிலியரான பர்சன் அவங்க எல்லாருமே. இந்த காலகட்டத்தில் சின்ன பசங்க ஸ்டார்ட் பண்ண காலகட்டங்கள் சார் எல்லாருமே. ஸோ தொடர்ந்து எண்பத்தி ஏழுலேருந்து இயங்கிட்டு இருக்கு இந்த தற்காப்பு கலையில் எத்தனையோ வாய்ப்புகள். நான் சிற்பம் சார்ந்த தொழில் கிடைச்சாலும் கோவில் கட்டிடக்கலையோட குடும்ப தொழில் சார். என்னுடைய குடும்ப தொழில் கோவில் கட்டிடக்கலை இருந்தாலும் எனக்கு அதில் உடன்பாடு இல்லாமல் என்னமோ இந்த தற்காப்பு கலை சண்டை போடுறது, ஒரு ஃபிட்டாக இருக்கிறது, ஒரு ஃபெமிலியாரிட்டி பர்சனாக இருக்கிறது, அதே மாதிரி கான்டாக்ட் ரொம்ப பிடிக்கும், ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். இதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் chennai நந்தனம் ஒய்எம்சிஏவில் நடந்த தேசிய அளவிலான ஒரு தற்காப்பு கலை போட்டியில் முதல் முதல்ல ஜூனியரில் நான் ஒரு சாம்பியன்ஷிப் பண்ணேன் சார். அதன் பிறகு இன்னை வரைக்கும் ஒரு நாற்பத்தி மூணு காம்படிஷன் பண்ணி அதில் ஒரு ஏழு காம்படிஷன் தோற்றுருக்கேன் சார். ஒரு எட்டு நேஷ்னல் பண்ணிருக்கேன் சார். ஒரு பன்னெண்டு பதிமூணு ஸ்டேட்டுக்கு மேலே பண்ணியிருக்கேன் சார். எல்லாமே சாம்பியன்ஷிப் பண்ணிருக்கேன் சார். இந்தியாவுடைய இத்தனை கோடி மக்கள், ஆல்மோஸ்ட் நூற்றி நாற்பது கோடி சராசரியாக சொல்லணும்னு சொன்னால், இந்த மக்கள் மத்தியில் இன்னைக்கு தற்காப்பு கலையில் ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் பார்த்தீங்கன்னு சொல்லும்போது, இன்னைக்கு இந்தியாவிலுமே பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்ட்லையுமே சொல்லலாம், ஒரு ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க sir. Taekwondo, kungfu, karate, judo, aikido இந்த மாதிரி ஆர்ட்ல ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் இருப்பாங்க. ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய, அதாவது ஐந்து பிளாக் பெல்ட்டுக்கு மேலே வாங்கணுங்க சார். அது ரொம்ப கஷ்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பிளாக் பெல்ட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பொருளாதாரம் ஒத்துழைக்காது, வயசு ஒத்துழைக்காது, ஃபேமிலியோட சப்போர்ட் இருக்காது, திருமணம் ஆகிடும், இதெல்லாம் உள்ள பிரச்சனைகள். இப்போ இதை தாண்டி வரும்பொழுதுங்க, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப்பஸ்ட் பிளாக் பெல்ட் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க சார். அதில் ஏழு பிளாக் பெல்ட் வாங்கினாலும் நான் ஒரு ஆள் சார். இதற்கான உழைப்பு என்னுடைய குடும்பம் நிறைய கொடுத்துருக்காங்க சார். என்னுடைய மனைவி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் ரெண்டு பிளாக் பெல்ட் எக்ஸ்ட்ரா வாங்கினாங்க நான். ஸோ இது வரைக்கும் தொடர்ந்து இந்த பயணத்துக்கு நான் என்னை சார்ந்திருக்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன் நான், வேடிக்கை பார்ப்பவனுக்கும் விமர்சனம் செய்பவனுக்கும் இங்கே வரலாற்றில் ஒரு வரி கூட கிடையாது, போட்டியில் கலந்து கொள்பவனுக்கே வரலாற்றில் இடம் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம எல்லாருமே இருக்கோம். பெரியவங்க, என்னோட பெரியவங்க நிறைய இருக்கிறீங்க. உங்க முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு தகுதி இருக்கான தெரியபடி என்னோட செய்தி நான் கரெக்டாக கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். எல்லாருமே நிறைய விஷயங்களை நீங்கள் உங்களுடைய அந்த பேச்சு வழக்கு கூட ரொம்ப அழகாக இருக்கு கேட்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம நான் முடிஞ்ச அளவுக்கு நான் இங்கிலீஷில் பேசுவேன்னு சொன்னால் கூட நிறைய தமிழில் பேச நிறைய முயற்சி பண்ணுவேன். சமீபம் நடந்தது கூட நான் நேஷனல் ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு ஸ்டேட்ல எனக்கு வந்து பிரான்ச் இருக்குது சார். அஸ்ஸாம், மணிப்பூர், நாகாலாந்து, ஒரிசா, ஜார்க்கண்ட், இந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஏழு மாநிலங்களில் பிரான்ச் வச்சுருக்கேன். tamilnadu ட்டில் ஒரு பதினஞ்சு மாவட்டங்களில் என்னோட தற்காப்பு கலை இயங்கிட்டு இருக்கேன். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இயங்கிட்டு இருக்காங்க. இதில் ரொம்ப முத்தாய்ப்பாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா சொன்னா, நான் ரொம்ப இன்னை வரைக்கும் சந்தோஷப்படுது சார். எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதாவது பண்ணணும்னு ஆசை இருக்கும். அப்படி நான் ஒரு நாள் பயணப்பட்டு கல்லூரிக்கு ஆல்மோஸ்ட் ஒரு மஞ்சள் பை, ஒரு வேஷ்டி, நாலு முழ வேஷ்டி, விளக்கெண்ணெல்லாம் போட்டு தலை வாரிட்டேன். சிற்பக்கலை கல்லூரியில் படிக்கிறன்றதெல்லாம் அப்படி தான் போகணுங்க. எல்லாம் எல்லாருக்குமே ஒரு செய்தி பார்த்து என்னுடைய முதல்வர் பார்த்து சொல்லும்போது கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை பண்ணுவாங்க. நம்முடைய திருவள்ளுவர் கோட்டம் இருக்கு, வள்ளுவர் கோட்டம், இதெல்லாம் மிஸ்டர் கணபதி ஸ்தபதினு சொல்லி அவர் அவர் தாங்க என்னுடைய குருநாதர். இந்த காலகட்டங்கள் போது இது இது தொடர்ந்து பயணப்பட்டு வரும்போது ஒரு நாள் நான் ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்ன பண்ணுறேன் சார், நான் டூ தௌசண்ட் ஃபைவ்ல ஐயா காலஞ்சென்ற நமது மேதகு அப்துல் கலாம் ஐயா வந்து நம்ம நாட்டுடைய குடியரசுத் தலைவராக இருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த காலகட்டத்தில் நான் எனக்கு திடீர்னு ஒன்று தோணுச்சுங்க. நான் வந்து டூ தௌசண்டில் ஜெயலலிதா வந்துட்டு இந்த அந்த அம்மா அவங்க இந்த போலீஸுங்கெல்லாம் பைக் உட்காந்துட்டு இது சுசுகி ஃபியரோன்னு சொல்லிட்டுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தோடனே வாங்கிட்டேன். வாங்கிட்டு நான் திங்க் பண்ணுறேன். அப்படி காலங்கள் வந்துட்டு இருக்கும்போது இதை நம்ம எடுத்துகிட்டு ஏதாவது சாதனை பண்ண நம்ம தற்காப்புகளை எல்லாம் பண்ணுறோம்னு சொல்லி பண்ணும்போது, சரி நம்ம அப்துல் கலாம் எல்லாரும் பயங்கர ஃபெமிலியராக பேசுகிறாங்களே, நம்ம இங்கேருந்து அவர் போய் பார்க்கலாம் பைக்கில் சொல்லிட்டு உடனே மெயிலெலாம் போட்டு ராஷ்டிரபதி பவனுக்கு அனுப்பிச்சிட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு சார். முடிஞ்சு போனதுக்கப்புறம் எனக்கு இமீடியட்டாக மிஸ்டர் பொன்ராஜ் என்ற பேரில் எனக்கு ஒரு மெயில் வருது.
அவர் வந்துட்டு அப்புறம் ஸ்டாப் the program immediately அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துச்சு சார். ஸ்டாப் பண்ணிட்டு சார் ரெண்டு வருஷம் ரொம்ப நான் அது எனக்கு சம்வேர் ஒரு ஒரு டிப்ரெஷனாக இருந்ததுங்க. திரும்ப ஒரு நாள் திடீர்னு செய்தி வருது, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து ஆஃபீஸில் வந்திருக்கு, நீங்கள் வந்து சந்திக்கலாம், நீங்கள் கூப்பிட்றாங்க சார். ஸோ ரெண்டாயிரத்தி ஏழில் அக்டோபர் இருபதாம் தேதி ஐயாவை நான் பார்க்குறேங்க. அதுக்கப்புறம் தான் ஐயா வந்து இறங்குறாங்க. நான் அந்த அந்த வருஷத்தோட ஐயா ரெண்டாயிரத்தி எட்டில் இறங்குறாங்க, பிகினிங் இறங்கி இறங்கிடுறாங்க. நான் அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்சு இறங்கிடுறாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் நான் அப்போ அவரை பார்க்குறேன், எனக்கு என்ன பேசுறதுன்னு புரியலைங்க. அவர் அமைதியாக உட்காந்துருக்காருங்க. எனக்கு நான் பிட்வீன் என்ன பிரச்சனை, இந்த செக்யூரிட்டி, நம்ம நாட்டுடைய முதல் குடிமகன் வந்து செக்யூரிட்டி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு தாண்டி போகிறதுக்கு. நமக்கு அது பழக்கம் இல்லாத ஒரு விஷயம். என்னதுன்னா சார், நான் தேசிய அளவில் போட்டியில் கலந்துருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு நாலேஜெல்லாம் இருந்தாலும் இந்த நாட்டுடைய முதல் குடிமகன், உலகத்தால் போற்றப்படக்கூடிய மனிதன், அந்த மனிதரை பார்க்க போகிறது எனக்கு ஒரு மாதிரி நர்வஸ்னஸ் இருந்துச்சு சார் பிரச்சனை. ஸோ போயிட்டேன். அந்த நாய், அந்த இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, அந்த அந்த பெரிய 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 இவங்க எல்லாமே ரொம்ப டாலஸ்ட் ஃபிகரு, ரொம்ப இதுவாக இருந்துச்சுங்க. சரி எப்படியோ தாண்டி போயிட்டு அவர் ஐயா அவங்க கூட சிவனேன்னு உட்காந்துருக்காங்க. அவருக்கு அமைதியாக உட்காந்து வாங்க வாங்க வாங்கன்னாருங்க. ஸோ போய் காலைல விழுந்தேன், God bless my child start பண்ணாருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் என்ன நினச்சிட்டு போகிறேன் சார், அவர் நம்ம பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறேன் சார். பட் உண்மையில எனக்கு வாயில வார்த்தையே வரல, அப்படியே கம்முன்னு உட்காந்துருந்தேன் சார். இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஒரு ஃபிட்னஸ் ட்ரைனர் நடுவில் நான் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷமா ஜிம் வச்சிருக்கேன் சார். நான் நான் அப்துல் கலாம் ஐயா பார்க்க போகும்போது ரொம்ப பரவசமாக நான் நிறைய புக்ஸ் படிக்கிறேன். அப்பாயின்மெண்ட் கிடைச்ச உடனே நிறைய பந்தா பண்ணிட்டு இருக்கேன். டு பி ஹானஸ்ட் இதான் உண்மை சார், எல்லாத்தையும் இப்படி சொல்லிட்டு இருக்கிறேன். திடீர்னு ஒரு பையன் வந்தாங்க, ஜிம்முக்கு வந்தாங்க. மாஸ்டர் உங்க ரெண்டு மணி நாளாக பார்க்க நீங்கள் யார்கிட்ட பேச மாட்டீங்க, இன்னும் போறீங்க வரீங்க இப்படின்ற அப்படின்றீங்க, ஒன்றும் இது பண்ண மாட்டீங்க. ஆமாடா கண்ணா, இந்த மாதிரி ஐயாவை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. அது பெரிய விஷயமா மாஸ்டர், ஒரு கூட்டத்தில் போனால் வந்து எல்லாரும் அப்துல் கலாம் பார்த்துலாம், நானும் பார்த்து சொல்லிக்கலாம் உட்காந்துட்டு. இல்லைடா உண்மையிலே எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, மாஸ்டர் நீங்கள் எல்லாம் சொல்லாதீங்க, அவர் உங்ககிட்ட பேசணும், அதுதான் நீங்கள் உண்மையிலே அவர் பார்த்துக்கணும் அர்த்தம். இல்லை வேஸ்ட் மாஸ்டர்னு சொல்கிறேன் சார். அந்த நிமிடம் என்னுடைய அத்தனை என்னுடைய அந்த ஆணவம், நிறைய சமயம் இதெல்லாமே என்னோட கைகளை கீழே வச்சு அந்த பையன் பேசுனது. ஸோ ஃபைன், அவர் அந்த பையன் தான் ஞாபகம் சார் எனக்கு. நான் பேசணும், என்ன பேசணும்னு புரியலைங்க. பட் அவருக்கு என்னுடைய பட்ஜெட்டை உள்ள போயிடுச்சு சார். நான் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா சார், ஆல்மோஸ்ட் தொண்ணூறு இல்லை தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுல மாமல்லபுரத்தில் ஒரு திருமண மண்டபம் கட்டுறாங்க சார். நான் கல்லூரிக்கு போகிற காலகட்டங்களில் ஒரு ரெண்டாவது மாடியிலேருந்து அவளுங்க சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாருமே இலையை தூக்கிட்டு வந்து அம்மா மேலேருந்து கீழே போடுறாங்க சார். ரெண்டாவது மாடியிலேருந்து கீழே போடுறாங்க. நான் ஜஸ்ட் கேஷுவலாக அதை பார்க்குறேன். கீழே அடுத்த செகண்ட் பார்க்கும்போது விழுதுங்க. நம்ம நாட்டில் எல்லாருக்கும் தெரியும், அப்போ ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேர்லாம் பன்னி நிறைய இருந்தது. பன்னி எல்லாம் ஒரு கூட்டமாக ஒரு பத்து இருபது பன்னி கூட்டமாக ஓடுதுங்க. அந்த பக்கம் ஒரு பத்து இருபது நாய் ஓடி வருது. அந்த இலையில இருக்கிற சாப்பாடு சாப்பிட்டு இதை வச்சிருந்தாங்க. மனிதர்கள் ஜெயிக்கிறாங்க, நாய் ஓடி போகுது, பன்னி துரத்தி விட்டுறாங்க, இவங்க அந்த உணவை சாப்பிட்றாங்க சார். அவ்வளோதான் சார். நான் பார்த்து கல்லூரிக்கு போயிட்டேன். பட் எனக்கு என்னமோ அது ஒரு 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 நெருடலாக என்ன மனிதர்கள் என்ன மாதிரி ஓடிட்டே இருக்கு பிரச்சனை சார். அப்போ என்னால் என்ன பண்ண முடியுமோ என்னால் முடியாது. நான் படிக்கிற பையன், எக்கனாமிக்கலி நம்ம இன்ன வரைக்கும் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு தெரியல சார். இப்போ சம்வேர் எனக்கு இந்த தற்காப்பு கலை ஒரு பிளாக் பெல்ட்லாம் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சுங்க, நம்ம திடீர்னு தோணுச்சு, அந்த அந்த பிள்ளைகள்லாம் ரோட்டில் பிச்சை எடுப்பாங்க, அந்த நம்ம ஆளுங்க அடிப்பாங்க, அவங்க ஈஸியாக அடிச்சிருவாங்க பிரச்சனை, அவங்கள எதுவுமே கேட்க முடியாது சார். இப்படி காலகட்டங்கள் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறது நிறைய ஏளனமான பேச்சுக்கள் ரொம்ப கஷ்டமான இருந்துச்சு, அசிங்கப்படுத்துவாங்க என்ன பார்த்தீங்கன்னா. ஆனாலும் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அவங்க கூட போகிறது ரொம்ப. ஆமாம், அவனாவே இருக்கிறேன் சார். அவன் வேற இனத்து பெண்களோட பழகிறது இல்லை. அண்ணா சார் ஐயா சாமி அதோட போயிடுவாங்க சார். நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம் சார். சாரி டு சார், இந்த செய்திகள் வந்து நம்ம இன்னைக்கு வேற மாதிரி கமர்ஷியலாக பேச வேணும் சார். இல்லை. ஸோ இந்த மனிதனோட பழகும் போது எனக்கு நிறைய அந்த அந்த இயற்கையிலே அந்த மனிதர் ரொம்ப அன்பான மனிதர், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானவன் சார். மனசளவு ரொம்ப ஸ்ட்ராங்கானவன், மூளையில கொஞ்சம் பல பல பலவீனமானவன் சார். ஏன்னா நம்மளுடைய அறிவை பார்த்து அவன் பயப்படுறான், நம்ம உடல் உடல் தைரியத்தை பார்த்து நம்ம பயப்படுறோம் சார். அவனுக்கு நீங்கள் முட்டைக்கு அடிங்க அடிச்சா நிற்பான் பிரச்சனை, ஆனால் அறிவால் பேச பயப்படுவான் சார் ரொம்ப சின்ன. இந்த விஷயம் புரியும்போது அவங்க படிக்க ஆசைப்படும் போது இதெல்லாமே இன்னைக்கு குறைஞ்சபட்சம் என்னுடைய நான் என்னால் ஒரு ரூபாய் இதுவரைக்கும் ஹெல்ப் பண்ணது சார். பட் இந்த மாதிரி நிறைய பெரிய மனிதர்களோடு நல்ல மனிதர்களோட நட்போடு ஒரு அஞ்சு ஆறு பசங்க இன்னைக்கு வந்து பிகாம் முடிச்சிருக்காங்க, பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க சார், நிறைய குடும்பமானவர்கள். இதுக்காக நிறைய தொலைக்காட்சி நான் பேட்டி கொடுத்து அவங்களையும் பேச வச்சிருக்கேன் சார். நிறைய தொலைக்காட்சிகளை பேச வச்சிருக்கேன். இந்த செய்தி தான் இப்போ அவர் கேட்குறாரு, ஐயா கேட்குறாங்க. அவர் ஸ்டார்ட் பண்ணார் சார், நீங்கள் எப்படி இந்த விளிம்பு நிலை மனிதர்களுடைய வாழ்வியலுக்கு உள்ளே போகணும்னு தோணுச்சு, இந்த வயசுல எப்படி தோணுச்சு உங்களுக்குன்னு கேட்டார். அதுக்கு அந்த செய்திகள்லாம் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஃபைன். அதுக்கப்புறம் நான் அவருக்கு வந்து சிவகாமியின் சபதம் புக்கு கொடுக்குறேங்க, மாமல்லபுரத்துடைய ஸ்டோரியில் கொடுத்தேன் சார். இப்போ பார்த்தாங்க, வாங்கி பார்த்துட்டு இந்த மாதிரி இது என்கிட்ட நாலு புக்கு இருக்குது, இது நீங்கள் மாமல்லபுரம் லைப்ரரியில் கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னார். அது அப்புறம் சொல்லிட்டு புக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அவருடைய பேரை போட்டு டேட்டை போட்டு எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் உடனே ரொம்ப சந்தோஷமா புறப்பட்டேன் சார். புறப்பட்ட உடனே பஞ்சாட்சரம் எங்கே போறீங்க ஐயா, டைம் ஆயிடுச்சு இல்லையா, வெளியே போகணும் நான் சொல்லும்போது வெளியே போனால் யாரும் நம்புவாங்களே என்னை பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு புரியலைங்கன்னு உடனே வாங்க இங்க அப்படின்னு கூப்பிட்டு ஃபோட்டோகிராஃபர் எல்லாரும் அந்த ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு அப்புறம் தான் ஞாபகம் இருக்கும், இதெல்லாம் பண்ணாமல் விட்டுமே சொல்லிட்டு சார். அதுக்கப்புறம் நான் ஒரு ஒரு நிமிஷம் நின்றுட்டேன். ஏன் நிற்கிறீங்க ஐயா, நீங்கள் சைன் பண்ண பேனா வேணுங்க. அன்னைக்கு சைன் பண்ண அவரோட பெர்மனன்ட் பேனா கிடையாது, அந்த இடத்துல அவர் சைன் பண்ண பேனாங்க. என்ன அப்படி கீழே மேலே பார்த்துட்டு நைஸ் தட்டி கொடுத்து கொடுத்துட்டாருங்க. இன்னைக்கு அந்த பேனா வச்சிருக்கேன் சார், அப்துல் கலாம் ஐயா சைன் பண்ண பேனா வச்சிருக்கேன். ஸோ வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய தாண்டி வந்திருந்தா கூட சமயமாக நான் அந்த ரோட்டரி கிளப்பில் பயணப்பட்டுட்டு இருந்தேன் சார். அப்போ வரும்பொழுது தான் சகோதரர் குரு அவர்கள் வந்துட்டு அந்த ரோட்டரி கிளப்ல வந்து மெம்பராக இருக்கிறாங்க. அது அப்போ நாங்கள் அதில் வந்து ஒரு அறிமுகம் அதில் ஒரு அவர் சம்வேர் நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுறதால ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ்லாம் பார்க்கும்போது இந்த கண்ணில் சில விஷயங்கள் பேசுவாங்க, உடல் மொழி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, உடல் மொழி ரொம்ப வேகமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நான் ஒரு மாதிரி இருப்பாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது தற்காப்பு கலையில் நிறைய சந்தர்ப்பம் நான் சந்திச்சிருக்கிறதால என்னமோ சம்திங் அவருடைய அந்த பிஹேவியர்ஸ் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்போ ஸ்ட்ரெயிட்டாக தான் கேட்டேன், குரு நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
அவர் ஸ்டேட்டஸாக நான் இந்த மாதிரி பிபிகே பண்ணுறேன் வரும்போது சரி தா தாப்பாவை பண்ணுறேன். ஆனால் வந்து ட்ரை பண்ணுற வரட்டுமான்னு கேட்டேன் சார். ஸோ வாங்க சார் பண்ணலான்னு. எனக்கு அப்புறம் வந்தால் டிஃப்ரெண்ட்டாக இருந்துமே எத்தனை எந்த விதமான ஒரு ஒரு பெரிய இல்லை பந்தாலாம் கிடையாது, அப்படி இப்படி எதுவுமே இல்லை பற்றி சொன்னாங்க.
பாட்டுக்காரன் கேள்வி பாட்டுக்காரன்
நிறைய நான் தினசரி போகக்கூடிய பகுதி chennai யில் ஒஎம்சிஎல் நான் பிரான்ச் வச்சிருக்கேன். chennai நம்பர் ஒன் பிரான்ச் இருக்குது சார். இந்த பக்கத்தில் மறைமலை நகரில் கிளாஸ் இருக்குங்க, தாம்பரத்தில் கிளாஸ் இருக்குது. இப்பெல்லாம் நான் அடிக்கடி போகும்பொழுது அதிகபட்சம் உங்களை நான் பார்க்காம போயிருக்கேன். நீங்களா எங்கேயோ ஒரு நிறுவனம் வச்சுக்கிட்டு எங்கேயோ உட்காந்து, பட் எனக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பமாக தெரிஞ்சது சார். ஸோ இது என்னுடைய பின்புலம் சார். அதெல்லாம் தாண்டி ஃபைனலி ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் சார். நான் வந்துட்டு சேவா ரத்னா அவார்டு வாங்கியிருக்கேன் சார். பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் கூப்பிட்டு என்னை பாராட்டி அந்த சேவா ரத்னா அவார்டு கொடுத்தாங்க. அதுக்கு தற்காப்பு கலையில் வாழ்நாள் சாதனையாளர் சார். முப்பது வருஷம் கடந்த எல்லாருக்குமே அவருக்கு இந்திய தற்காப்பு கலை சங்கத்தின் மூலமாக அது வாழ்நாள் சாதனையாளர் பட்டம் கொடுப்பாங்க சார். அது ஒன்று வாங்கியிருக்கேன் சார். உலக சாதனை அந்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படின்ற ஒரு அமைப்பு சார். லார்ஜஸ்ட் ஸ்டூடெண்ட்டை வச்சு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது சார். அது இப்போ நீங்கள் சைனாலாம் பார்த்து நிறைய நம்ம வீடியோஸ்லாம் பார்ப்போம், ஒரு தௌசண்ட் ஸ்டூடெண்ட் மேலே வச்சு பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நான் வந்து மாமல்லபுரத்தில் ரொம்ப லார்ஜஸ்ட் சம் ஆஃப் ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு eight hundred nine hundred student வச்சு சார். இது வரைக்கும் யாரும் அதிகபட்சம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஸ்டூடெண்ட் இருக்க மாட்டாங்க சார், வேறு கூட்டமைக்க முடியாது அவங்க எல்லாத்தையுமே. இதெல்லாம் பண்ணி ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு நிகழ்ச்சி பண்ணுறது சார் நான். இதனுடைய பின்புலம் சார். வரும் இப்போ நிறைய கல்லூரிகள், நிறைய எஸ்ஆர்எம் காலேஜ், நிறைய நிறைய கல்லூரிகளை ப்ரோக்ராம் பண்ணுறோம் சார். ஸ்கூல்ஸில் பண்ணுறோம், நிறைய அவேர்னஸ் கேம்ப் நடத்துகிறோம் சார். பெண்களுக்கான விழிப்புணர்வு முகாம் நடத்துகிறோம். லயன்ஸ் கிளப் கூட, ரோட்டரி கிளப் கூட சேர்ந்து நிறைய நிகழ்ச்சி பண்ணுறேன். இதை நான் வந்து இவங்ககிட்ட சொல்கிறதை விட செஞ்சு காட்டலாம்னு ஒரு ஆர்வம் எனக்கு சார் இப்போ சொல்லும்போது. ஏன்னா நான் நிறைய நிகழ்ச்சி பண்ணுறேன்னு சொல்கிறதை விட ஒருவேளை உங்களுக்கு இந்த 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 நேரம் நான் சரியாக பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன் சார். இந்த பயணத்தின் மூலமாக தான் இன்றைக்கி என்னுடைய பிள்ளைகளுடைய மாணவர்கள் உங்களுக்காக ஒரு சந்தர்ப்பம் நீங்களாம் கொடுத்தீங்கன்னு சொல்லும்போது ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் சார். தற்காப்பு கலை எவ்வளோ ஈஸி, அதுக்காக அவங்க எவ்வளோ டெடிகேட் பண்ணியிருக்காங்க, அதுக்கான பின்புலம் என்ன அப்படின்னு ஒரு சின்ன சந்தர்ப்பம் உங்களுக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க. உங்கள் முன்னாடி இந்த பிள்ளைகள் பண்ணுவாங்க. நானும் ஒரு சின்ன ஒரு ஒரே ஒரு சீக்வன்ஸ் உங்களுக்காக. எனக்கு எப்பவுமே நான் போனேன் சார், எங்கே எங்கே எந்த நிகழ்ச்சியில் போனாலுமே தொலைக்காட்சியில் போனால் கூட மாஸ்டர் நீங்கள் உட்காருங்க, இல்லை சார் நான் பண்ணுறேன்னு பண்ணுவேன் சார் ஃபர்ஸ்ட் நான். ஏன்னா அந்த வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக நானும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணேன் சார். ஸோ குழந்தைங்க உங்களுக்காக பண்ணுறதுக்காக வந்துருக்குறாங்க. ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், மேபி இருபது நிமிஷமாக சந்தர்ப்பம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து. ஸோ நன்றி சார், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார்.
எஞ்சிடாதீங்க.
நார்மலி பத்து இதெல்லாம் வச்சு அடிச்சிடுவோம் சார். நான் எல்போவில் கையில் அடிச்சு நார்மலாக அடிச்சிடுவோம். ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். பட் டெக்னிக் தான் எல்லாமே. பட் நிறைய ப்ராக்டிஸ் தான் சொல்லுவோம், வந்துடும். ஸோ எல்லாருக்குமே அது ஒரு ஃபைவ் செகண்ட் முடிஞ்சிடும். பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார், திரும்பவும் சொல்லியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்து வந்த நம்மளுடைய தப்பாவை இந்தியன் குழுவுக்கும் வந்து இது வரைக்கும் பெருமைப்படுத்திய பதினாறாவது குழுவுக்கும் ரொம்ப நன்றி சார். எல்லாம் சந்திச்சு ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுக்காக இந்த ஒரே ஒரு சார், vidiyal sir, ஒரு நல்ல வீடியோ ஃபோட்டோ கொஞ்சம் எடுத்து கொடுங்க சார்.
ஆ
ஒரு மாதிரி ஃபோட்டோகிராஃபர் கேட்போம் நாங்கள். சரி சார். சந்தர்ப்பம் கிடைச்சா ஒரு நல்ல நிகழ்வு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க சார். நன்றி சார். வணக்கம் சார். வாங்க சார், வாங்க சார், வாங்க.
அந்த கேமரா
என்னம்மா எந்திரிக்கணாண்ணா?
தூக்கலாம், தூக்கலாம் சார், தூக்கலாம் சார், தூக்கலாம்.
சார், அதே மாதிரி
வாங்க. பாருங்கண்ணா, என்ன ஃபீல் பண்ணிருக்கீங்க?
இல்லை இல்லை, பின்னாடி நிற்க வைங்க.
அன்பு.
ஆ ஓகே, அப்படி நிற்க. ஓகே சார், ஓகே. இப்போ நில்லுங்க சார், ஒன்ஸ் மோர்.
ஆ
ஆ இப்போ தான் கரெக்டாக இருக்கு.
சார், வாங்க, உள்ள வாங்க சார். உள்ள உள்ள வாங்க சார். எஸ்.
இன்னும் கொஞ்சம் தம்பி நீங்கள் பின்னாடி. ஆ அப்படி, ஆ அப்படியே. ஓகே ஓகே, அப்படியே.
ஐயா,
மிக சிறப்பாக இருந்ததுங்க.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithigal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.